இதான் வந்து விவோவோட X two hundred F E. நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்த வரையும் என்னோட யூசேஜ் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து ஃபுல் ரிவ்யூ கிடையாது. இத்தனை நாள் யூஸ் பண்ணதில் என்னோட யூசேஜ் ரிவ்யூ. இத்தனை நாள்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒரு சில அட்வான்டேஜ் இருக்குது, ஒரு சில சின்ன ஒரு மைன்யூட்டான டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் கடைசியாக வந்து என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதோட பில்ட் அண்ட் டிசைனில் இருந்து ஆரம்பிப்போம். ஃபோன் வந்து எத்தனை பேருக்கு காம்பேக்ட் ஃபோன் ரொம்ப பிடிக்கும்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து பர்சனலாக அந்த காம்பேக்ட் ஃபோன்னாலே அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கையில் எடுத்து யூஸ் பண்ணும்போது நம்ம கைக்குள்ளாரே அடங்கி போயிருக்கும். இந்த ஃபோனை வந்து நல்லா பயங்கரமாக காம்பேக்டாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் கொடுத்துருக்காங்க. அது எப்படி அவ்வளோ பெரிய பேட்டரி கொடுத்து ஃபோனை வந்து இந்த அளவுக்கு காம்பேக்டாக கொடுக்க முடியுதுன்னு தெரியல. இந்த ஃபோனில் பின்னாடி அந்த கேமராவோட பம்பு, அதுக்கு மேலே ஒரு பம்பை கொடுத்து அந்த கேமராவே செட்டப் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்க்குறதுக்கு வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் கிடையாது. கேமரா வந்து பொறுத்த வரைக்கும் நான் கடைசியாக பேசுகிறேன். ஏன்னா இதில் கேமராவில் பேச வேண்டியது நிறைய இருக்குது. இந்த ஃபோன் முழுக்க முழுக்க ஒரு கேமராக்காக தான் இந்த ஃபோனு. சாம்பிள் ஷாட்ஸ்லாம் இன்னும் க கடைசியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்பிளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது six point three one inch P OLED display தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் தௌசண்ட் நிட்ஸ் வரையும் பீக் பிரைட்னஸ் ஏறும். இன்டோர்லேயும் சரி அவுட்டோர்லேயும் சரி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அந்த டிஸ்பிளே வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து சளைச்சது கிடையாது. ரொம்ப பிரைட்டரான டிஸ்பிளே. அது மட்டும் இல்லாமல் ஃபோனு வந்து இவ்வளோ காம்பேக்டாக இருந்தாலும் பேட்டரி ஃபஸ்ட் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் கொடுத்துருக்காங்க. நைன்ட்டி வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து பாக்ஸ்லேயே கொடுத்துட்றாங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கருக்கான செட்டப்பும் வந்துடுது. ஃபோனோட பட்டனோட பிளேஸ்மெண்ட்லாம் பார்க்கும்போது ஃபோனோட ரைட் சைடில் பவர் ஆன் பவர் ஆஃப் ஆன பட்டன், அப்புறமேட்டு வேல்யூம் அப் அண்ட் டவுன் அது வந்து ரைட் சைடில் இருக்குது. கீழே வந்து சிம் ட்ரே, அப்புறமேட்டு சார்ஜிங் போட்டு ஸ்பீக்கர்ஸ் வந்து கீழே கொடுத்துட்றாங்க. இதில் வந்து ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது. எங்கடா இருக்குன்னு நானும் தேடி தேடி பார்த்தேன். ஆனால் கடைசியாக வந்து இந்த கேமராவுக்கு பின்னாடியே கொடுத்துருக்காங்க. இதைத்தான் இங்கே தான் கொடுக்கணுமா, வேறு கொடுக்கறதுக்கு ஏன் மேலேயே கொடுத்துருக்கலாம், ஏன் இங்கே கொடுத்தாங்கன்னு தெரியல. மல்டிமீடியா கன்சப்ஷனுக்காக ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் இருக்குது. யூடியூப்லேயும் வந்து ஹெச்டிஆர் டென் ப்ளஸ் அதுவும் காட்டுது. நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் உங்களால் பார்த்துக்க முடியுது. நான் பார்த்த வரையும் எனக்கு வந்து அந்த எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஐயோ இது என்னடா நல்லா பண்ணல அப்படின்னு எனக்கு ஒரு இடத்துல கூட தோணல. அது வந்து இங்கே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த ஃபோனில் மறுபடியும் ரொம்ப பிடிச்சது இதோட வந்து இன் அண்ட் ஃபீல். எடுத்து கையில் யூஸ் பண்ணுறதுக்கு பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்குது. ரொம்ப சின்னதாக இருக்குது. ஐஃபோன் சிக்ஸ்டீன் மாதிரியே தான் இருக்குது. ஆனாலும் இது வந்து அதை பார்த்து காப்பி அடித்தாங்களா இல்லை பண்ணாங்கன்னு தெரியல. I P sixty eight and sixty நைனுக்கான அந்த வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. இப்போ தெரியாதனமாக ஃபோனை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. இது டிஸ்பிளே ப்ரொடெக்ஷனுக்காக ஸ்காட் எக்ஸ்டென்ஷன் அந்த இது ப்ரொடெக்ஷன் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் தப்பி தவறி இது இவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே கீழே போட்டாலும் வந்து உங்களுக்கு ஃபோன் வந்து ஒன்றும் ஆகாது. This video sponsor by Chennai Mobiles Kallakurichi. அவங்க தான் அந்த ஃபோனை நமக்கு வந்து ரிவ்யூ பண்ண கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஏதாவது புதுசாக ஃபோன் வாங்குறீங்க, இல்லை லேப்டாப், ஹோம் அப்ளைன்சஸ் இந்த மாதிரி என்னென்ன வாங்கினாலும் நீங்கள் வந்து சென்னை மொபைல்ஸ் கள்ளக்குறிச்சியை வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் சொல்லி பண்ணி தருவாங்க. என் பேர் சொன்னால் உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு கிஃப்ட் மாதிரி உங்களுக்கு ஏதாவது பண்ணி தருவாங்க.
எல்லா ப்ராடக்ட்டும் வந்து ஏ டு இசட் அங்கே வந்து சென்னை மொபைல்ஸில் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா அதோட கான்டாக்ட்லாம் கொடுக்குறேன். நீங்கள் வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அங்கே அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப் தான். நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு வந்து ஃபர்தராக வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் சூப்பராக கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ் செக் பண்ணுறதுக்காக எப்பயும் போல் வந்து சிபியூ த்ராட்டிலும் பண்ணி பார்த்தாச்சு. ஆன்டிடூவில் வந்து பெஞ்ச் மார்க் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பதிமூணு லட்சத்துக்கிட்ட தான் வந்து எங்களுக்கு ஸ்கோர் வந்தது. ஆனால் ஆன்லைன்லாம் பார்க்கும்போது பதினாறு லட்சம் இருபது லட்சம் அப்படி போடுறாங்க. அது எப்படி வருதுன்னு எனக்கும் தெரியல. எனக்கு வந்து பதிமூணு லட்சம் தான். இதை வந்து நான் வந்து எதுவும் ஏமாத்தலாம் இல்லை, எனக்கு வந்தால் தான் நான் உங்கள்கிட்ட இப்போ லைவாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபோன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னுமே வந்து நல்லா இருக்குது. என்ன ப்ராசஸர்னா டிமென்சிட்டியோட நைன் த்ரீ டபுள் ஜீரோ அந்த ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோர் நேனோமீட்டருக்கான அந்த ப்ராசஸர். எனக்கு வந்து விவோவில் வந்து இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா எனக்கு நல்லாயிருக்கும்னு தோன்றது இந்த ஒரு ப்ராசஸர் விஷயத்தில் தான். ஏன்னா நம்ம வி ஃபிஃப்டி வந்து ரிவ்யூ பண்ணியிருப்போம். அதுலேயும் வந்து ஒரு மிட்ரேஞ்ச் ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கேமரா எல்லாம் கொடுக்குறாங்க, டிஸ்பிளே, ஸ்பீக்கர் இதுலேருந்து எல்லாத்தையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு ப்ராசஸரில் மட்டும் அவங்க லைட்டாக கை வைக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்குலாம் நல்லா தான் இருக்குது. பிஜிஎம்ஐ ஆடி பார்த்தோம், அதுலேயும் வந்து எங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் தெரில. ஃபோன் வந்து பெருசாக ஹீட்டிங் இஷ்யூஸும் அந்தளவுக்கு ஆகலை. நான் மேக்ஸிமம் டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபோர் டிகிரி தான் வந்து எனக்கு வந்து மேக்ஸிமம் அட்டைன் ஆச்சு. ஆனால் விவோ வந்து அந்த ப்ராசஸரில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா இந்த ஃபோன் உண்மையிலுமே சொல்கிறேன், இது வேறு லெவல். ஃபோனோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கும் சிக்ஸ்டீன் ஃபைவ் டுவெல் வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைஸுக்கு வந்து ஒரு பெஸ்ட் கேமரா ஃபோன் தேடுறீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா கேமரா இப்போ தான் இனிமேல் தான் நம்ம ஃபுல்லாக இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். கேமரா வந்து இந்த ஃபோனில் வந்து சும்மா மிரட்டி விட்டுருக்காங்க. நான் வந்து iPhone sixteen pro max use பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் இப்போ கேமராவில் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு இதில் இருக்க அந்த ஃபோட்டோ எப்படி எடுத்து நம்ம எடிட் பண்ணால் பயங்கரமாக இருக்குமோ, இந்த ஃபோனில் வந்து நேச்சுரலாகவே வந்து எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாம் வந்து சாஃப்ட்வேர் வச்சு தான் எல்லாம் மேக்கப் போட்டு விட்றாங்க. ஆனாலும் நம்மளோட ஃபோட்டோ இது என்னடா நாம்பளா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளே ஒரு ஒரு நேரம் இம்ப்ரெஸ் பண்ணுது. எனக்கு வந்து பெஸ்ட்டு கேமரா ஃபோன் வந்து நான் என்னோட நான் பிக் பண்ணுவேன்னா இந்த விவோ சீரிஸ் மட்டும் தான் பிக் பண்ணுவேன். ஐஃபோன் வந்து என்ன தான் வீடியோவில் பயங்கரமாக இருந்தாலும், சாம்சங் வந்து ஃபோட்டோவில் நல்லா இருந்தாலும் எனக்கு வந்து பர்சனலாக அந்த விவோ தான் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வந்து கேமராவில் எந்த ஃபோன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நான் எந்த ஃபோன் தான் நல்லா இருக்குன்னு நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ தான் வீடியோவோட முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அதுதான் வந்து கேமரா. கேமரா இங்கே வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அது முன்னாடி பின்னாடி வந்து என்னென்ன கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஃபிஃப்டி மெகா பிக்சலுக்கான ஜீஸோட மெயின் கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு ஃபிஃப்டி மெகா பிக்சலுக்கான ஜீஸோட டெலஃபோட்டோ கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்க. எட்டு மெகா பிக்சலுக்கான அல்ட்ராவைட் கேமராவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கீழே வந்து அந்த ரிங் ஆரா லைட் மாதிரி அதுவும் கொடுத்துருக்காங்க. செல்ஃபின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி மெகா பிக்சல் தான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ வந்து நம்ம லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. அதை சொல்ல மறந்துட்டேன், இப்போ தான் சொல்கிறேன். ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து அந்த பிளேஸ்மெண்ட்டை தூக்கி லைட்டாக மேலே வச்சுருந்தாங்கன்னா இன்னும் வந்து ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரொம்ப கீழே போய் பண்ணுற மாதிரி இருக்குது. அது ஒரு பெரிய இஷ்யூஸ் இல்லை, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. எப்படி இருந்து நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க.
இப்போ நம்ம வந்து ஃபோட்டோ சாம்பிள்ஸை பார்க்கலாம். இது வந்து செல்ஃபியில் எடுத்தது. இப்போ அல்ட்ரா வைடில் எடுத்ததையும் பாருங்கள், ஒன் எக்ஸில் வச்சு எடுத்தது. இப்போ அதே கே அடுத்தது டூ எக்ஸில் எடுத்தது பாருங்கள். எல்லாமே அந்த கலர் டோன் வந்து இது வந்து ஆப்டிமைஸ் தான் பண்ணியிருக்கு. ஆனாலும் வந்து பயங்கரமாக இருக்குது. என்னடா இது, நாம் இவ்வளோ அழகாக இருக்குமான்ட்டு என்னாலே இது நம்ப முடியல. இமேஜஸ்லாம் ஒன்று ஒன்றும் அது வந்து கிறிஸ்டல் கிளியராக அந்த வந்து கிறிஸ்பாக ஜி ஸ்விங் வந்து நல்லாவே சூப்பராக ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க விவோ கூட சேர்ந்து. எனக்கு வந்து செல்ஃபீஸ்லாம் வந்து பயங்கரமாக பிடிச்சிருந்து. அப்புறமேட்டு நம்ம வந்து ரியர் கேமராவில் பார்ப்போம். இது வந்து ஒன் எக்ஸில் எடுத்தது, இது வந்து அல்ட்ரா வைட் ஷாட்டு, இது வந்து டூ எக்ஸில் வச்சு எடுத்து பார்த்தது. எந்த ஒரு இடத்துலையும் வந்து அந்த ஃபோட்டோ ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த கிளாரிட்டி லாஸ் வந்து எந்த இடத்துல நான் ஃபேஸ் பண்ணதில்லை. அது மட்டும் இல்லாமல் விவோ வந்து இங்கே போர்ட்ரேட் ஷாட்னு ஒரு மோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. Twenty three mm, twenty eight mm, thirty five mm, fifty mm, hundred mm, eighty mm வரையும் அதெல்லாம் எடுத்துக்கலாம். அந்த ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணுறேன். அந்த ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துட்டு கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். இன்னும் வந்து நிறைய ஃபோன் வந்து எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. ஒன்று ஒன்றா இனிமேல் நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு என்னோடய ஃபுல் ரிவ்யூ வந்து உங்களுக்காக நான் தரேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து வீடியோவும் பார்க்கும்போது செல்ஃபியில் வந்து ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸ்ல எடுத்துக்கலாம், சிக்ஸ்டி எஃபிஎஸ்ல எடுத்துக்கலாம். இதே தான் ரியர் கேமராலையும். ஆனால் அல்ட்ரா வைடில் மட்டும் அந்தளவுக்கு எடுக்க முடியாது. மெயின் கேமராலையும் நம்மளால் வீடியோ வந்து ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸ்லேயும் வந்து ஷூட் பண்ணிக்கலாம், சிக்ஸ்டி எஃபிஎஸ்லையும் ஷூட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ஃபோனில் எனக்கு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப பிடிச்சது இதோட டிசைனாக இருக்கட்டும், இதோட கேமரா ஸ்பெக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஓகே. சின்ன சின்ன வந்து எனக்கு இதில் பிடிக்காத விஷயம் என்னென்னா ஐஆர் பிளாஸ்டர் வந்து மேலே வச்சிருக்கலாம். இது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, சின்ன ஒரு ஒப்பீனியன் தான். இன்னொன்று எனக்கு என்ன ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு இது சொல்ல முடியாது. ப்ராசஸர் மட்டும் இன்னும் எங்கள் விவோ வந்து பார்த்து பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஃபோன் வந்து உண்மையாலுமே வேறு லெவல். இப்போயே இந்த ஃபோன் நல்ல ஃபோன் தான். இந்த டிமென்சிட்டி நைன் த்ரீ ஹண்ட்ரட் வந்து பயங்கரமாக தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. இருந்தாலும் ஸ்னாப் ட்ராகன் போகலான்ட்டு என்னோட ஒரு சின்ன சஜஷன். ஃபோன் வந்து நான் நல்லா இல்லைன்ட்டு நான் எந்த இடத்துலையும் சொல்ல முடியல. ஃபோன் நல்லா காம்பேக்டாக இருக்குது. இப்போ யாராவது ஒரு காம்பேக்ட் ஃபோன் தேடுறீங்க, சாம்சங்கில் வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, ஐஃபோனில் வந்து சிக்ஸ்டீன் இருக்குது, இப்போ விவோவில் வந்து இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. இது நான் மறுபடியும் ஐஃபோனோட சிக்ஸ்டீன் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் ஃபோன் வந்து எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து, கன்வீனியண்ட்டாக இருந்து. நான் இவ்வளோ நாள் வந்து அந்த ஐஃபோன் பெருசாக அதை யூஸ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவும் கன்வீனியண்ட்டாக இருக்குது. பாக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஃபோன் நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்குது. மறக்காமல் ஃபோனை கேஸ் போட்டு யூஸ் பண்ணிங்க. கேஸ் போடாமல் என்ன தான் வந்து இவங்க ப்ரொடெக்ஷன் கொடுத்துருந்தாலும் ஏதோ ஒரு நேரத்தில் சின்னதாக ஒரு கீறல் வந்தாலும் நம்மளால் தாங்கிக்க முடியாது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக கேஸ் போட்டு யூஸ் பண்ணுங்கள், டிஸ்பிளே ப்ரொடெக்ஷன் போட்டு யூஸ் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குன்னு தெரியல. இந்த ஃபோனோட இது ஃபுல் ரிவ்யூ கிடையாது, என்னோடய ஃபஸ்ட் இம்ப்ரெஷன். நான் யூஸ் பண்ண வரையும் இந்த ஃபோனில் நான் பார்த்ததில் எனக்கு எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜும் எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது இன்னும் இந்த ஃபோனை பற்றி ஃபுல் ரிவ்யூ வேணும்னா கேளுங்க, நான் முடிஞ்ச வரையும் நான் உங்களுக்காக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். வீடியோ முடிச்சுக்கலாம்.